சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இந்தியாவுல ஒருத்தரோட அடையாளத்தை பதிவு செய்யற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு கோர்ட் தீர்ப்பு பத்தி தான் இது. வாங்க, என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம்.
எனக்கு சாதி வேண்டாம், மதம் வேண்டாம்னு சொல்லி அதுக்கு ஒரு கவர்மெண்ட் சர்டிபிகேட் வாங்க முடியுமா? பார்க்க சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் ஒரு குடிமகன் கேட்ட இந்த கேள்விதான் ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கே காரணமா இருந்துச்சு.
அவர் கேட்டதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு பதில் சொல்லியிருக்கு. ஆனா அது வெறும் அந்த ஒருத்தருக்கு மட்டுமான பதில் இல்ல. இந்தியாவுல இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரோட அடிப்படை உரிமைகள் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். சரி, இந்த விஷயம் எல்லாம் எப்படி ஆரம்பிச்சது? ஒரு தனி மனுஷன் கேட்ட கேள்வி எப்படி ஒரு ஸ்டேட் லெவல் விவாதமா மாறுச்சு? வாங்க, முதல்ல அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
ம் சந்தோஷ் இவர்தான் அந்த குடிமகன். அவர் என்ன கேட்டார்னா, எனக்கு சாதி இல்ல மதம் இல்லைன்னு ஒரு அஃபிஷியல் சர்டிபிகேட் வேணும்னு கேட்டிருக்காரு. இது வெறும் ஒரு சர்டிபிகேட் இல்லைங்க. அவரோட தனிப்பட்ட நம்பிக்கைய, அவரோட கொள்கைய அரசாங்கம் அங்கீகரிக்கணும்னு அவர் போராடி இருக்காரு.
அவர் கேட்ட உடனே அதிகாரிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்படியெல்லாம் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது, அதுக்கு எங்களுக்கு எந்த கவர்மெண்ட் ஆர்டரும் இல்லைன்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. ஆனா ஹைகோர்ட் இந்த விஷயத்தை வேற மாதிரி பார்த்துச்சு. இது ஒரு அடிப்படை உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொன்னாங்க. சரி, அப்போ ஹைகோர்ட் அப்படின்னு என்னதான் தீர்ப்பு கொடுத்தாங்க? அதோட சட்ட பின்னணி என்ன? ஏன் இந்த தீர்ப்பை ஒரு மைல்கல்னு சொல்றோம்? வாங்க, அதை பத்தி இப்போ பார்ப்போம்.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் அந்த தீர்ப்போட முக்கியமான வரி. கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, ஒரு குடிமகனுக்கு எந்த சாதியோடவோ மதத்தோடவோ தன்னை அடையாளப்படுத்திக்காம இருக்க முழு அடிப்படை உரிமை இருக்கு. அந்த உரிமையை அரசாங்கம் மறுக்கவே முடியாது. பாத்தீங்களா, இது சாதாரண விஷயம் இல்ல, இது நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்.
இந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு கோர்ட்டு நம்ம அரசியல் சட்டத்துல இருக்கிற மூணு முக்கியமான பிரிவுகளை ஆதாரமா எடுத்திருக்கு. ஆர்டிகல் பதினாலு, அதாவது சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன், நம்ம உயிர் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு. அப்புறம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ், மனசாட்சிப்படி நடக்கிறதுக்கும் மதத்தை பின்பற்றதுக்கும் இருக்கிற சுதந்திரம். இது மூணுமே ஒரு தனிநபரோட தேர்வுக்கு எவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு இதுலயே புரியுது.
அது மட்டும் இல்ல, கோர்ட்டு இன்னொரு விஷயத்தையும் சுட்டி காட்டுச்சு. ஏற்கனவே பல மாவட்டங்கள்ல இதே மாதிரி சர்டிபிகேட் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. இதனால எங்களுக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது, இது கஷ்டம்னு கவர்மெண்ட் எந்த காரணமும் சொல்ல முடியாதபடி ஆயிடுச்சு.
ஓகே, தீர்ப்பு வந்தாச்சு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா, இந்த சர்டிபிகேட்டை வாங்குறதுக்கு என்ன வழிமுறை, எப்படி அப்ளை பண்ணணும்? வாங்க, அடுத்ததா அத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஆனா இதுல ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இருக்கு. நீங்க இந்த சர்டிபிகேட்டை வாங்கணும்னா சாதி அல்லது மதம் அடிப்படையில கிடைக்கிற எந்த ஒரு இடஒதுக்கீட்டு சலுகையும் இனிமேல் கேட்க மாட்டேன்னு ஒரு உறுதிமொழி கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சமூக நீதி கொள்கைகளை யாரும் தப்பா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கண்டிஷனை கொண்டு வந்திருக்காங்க.
சோ இந்த சர்டிபிகேட் வாங்குற ப்ராசஸ்ல மூணு ஸ்டெப் இருக்கு. நம்பர் ஒன், இடஒதுக்கீடு எதுவும் கேட்க மாட்டேன்னு உறுதிமொழி கொடுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட். ரெண்டாவது, நீங்க அப்ளை பண்ண தகுதியானவர் தான்னு நிரூபிக்கணும். மூணாவது, தேவையான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். இதுல அந்த உறுதிமொழி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை மறக்காதீங்க.
என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னு கவர்மெண்ட் இன்னும் அஃபிஷியலா சொல்லல. ஆனா பொதுவா இந்த மாதிரி சர்டிபிகேட்டுக்கு தாசில்தார் ஆபீஸ்ல என்ன கேட்பாங்களோ அது இதுதான். உங்க அடையாளத்துக்கு ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இல்லைன்னா ரேஷன் கார்டு, அட்ரஸ் ப்ரூஃப், அப்புறம் உங்க ஸ்கூல் டிசி கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. எதுக்குன்னா உங்க ரெக்கார்ட்ல இப்போ என்ன இருக்குன்னு செக் பண்றதுக்காக.
ஓகே, கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியாச்சு. நாமளும் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்துட்டோம். ஆனா இன்னும் ஒரே ஒரு விஷயம் பாக்கி இருக்கு. அது நடந்தாதான் இந்த தீர்ப்பு முழுசா அமலுக்கு வரும். அது என்னன்னு பாப்போமா?
ஹைகோர்ட் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அதாவது இது சம்பந்தமா ஒரு அரசாணையை, அதாவது கவர்மெண்ட் ஆர்டரை ஜிஓ வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓ வந்தாதான் தமிழ்நாடு முழுக்க இருக்க தாசில்தார் ஆபீஸ்ல இருக்க அதிகாரிகளுக்கு இந்த சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கான பவர் கிடைக்கும். இந்த அரசாணை வந்த பிறகுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்கும், ஃபைனலா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். சுருக்கமா சொன்னா எல்லோரும் ஃபாலோ பண்றதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜர் உருவாகும். இந்த தீர்ப்பு தனிப்பட்ட அடையாளம், ஒருத்தரோட தேர்வு, இதுல அரசாங்கத்தோட பங்கு என்னங்கிற ஒரு பெரிய விவாதத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்கு. இந்த அரசாணை எல்லாம் வந்து இந்த தீர்ப்பு முழுசா அமலுக்கு வரும்போது இந்தியாவுல ஒருத்தரோட அடையாளத்தை நிர்ணயிக்கிறதுல இது ஒரு புது அத்தியாயமா இருக்குமா? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.